சீக்கிரமாகவே பிக் பாஸ் ஆரம்பிக்க போது, பிக் பாஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்களுக்கான அட்டென்ஷன் குறைஞ்சு நிறைய பிக் பாஸ் ரிலேட்டடான விஷயங்கள் தான் அதிகமாக வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சீரியல்களில் ஒரு பெரிய புஷ் தர ஒரு பெரிய ட்விஸ்டெல்லாம் வைக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஏதாவது ட்விஸ்ட் வச்சாதான் உண்டு. இதுக்கப்புறம் தான் சீரியல்களில் என்னென்ன ட்விஸ்ட் வரப்போகுது. இப்போ இத்தனை நாளாக ஓடிட்டு இருந்த பாக்யலட்சுமி சீரியல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு ப்ரோமோ தான் நாம் பார்க்குற சீரியல்களில் வந்திருக்கு. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிர் ராஜியை வச்சு ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வந்துடுறாங்க. ராஜியுடைய அம்மா இவங்களே தான் வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழின்னு சொல்லிட்டு ஐயனார் துணையிலையும் ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. அங்கேயும் வந்து பையனையும் சாரி பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிக்க பார்த்தாங்க. இங்கேயும் பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிக்க பார்க்குற மாதிரி நேராக கிளம்பி ஆளெல்லாம் கூட்டு வந்துட்டு நாங்கள் உன்னை கூட்டு போக வந்திருக்கோம் ராஜி வாங்க அப்படின்னா உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. ராஜி welcome பண்ணி டீ கொடுக்கலாங்கிற மாதிரி. ஏ எவ்வளோ பெரிய பகை இருக்குது, பல வருஷ பகை, அதெல்லாம் முடியாது, நீ வந்துருமா எங்கள் கூட அப்படின்னா அவங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு கதிர் என் கழுத்தை தாலி கட்டியிருக்கான், நாங்கள் வந்து சட்டப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், அதனால வந்து நாங்கள் அவங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்களே தவிர வாயை திறந்து எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, அவன் கூட வாழ பிடிச்சிருக்கு, இதான் என் வீடுன்னு அவங்க சொல்லலை. ஸோ இப்போ இதை ஒரு கம்மா மாதிரி போட்டுறாங்க. இப்போ அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணால் தான் கூப்பிட முடியும், டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணால் அவங்க நினைப்பாங்க. ஸோ அது ஒரு பக்கம் ஒரு இழுக்க போகுது. இதுக்கு நடுவில் முதல்ல போய் இவங்க கதிர்கிட்ட போய் கேட்க எங்கள் அம்மா அப்பா வந்திருக்காங்க நான் போகவான்னு கேட்டால் ஓ விருப்பங்கிறாரு அவர். இப்போ திருப்பி என்ன இவங்க போய் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நான் போயிடுவேன் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. இவர் எஸ் அப்படின்னா சொன்னதெல்லாம் எதுக்குன்னா வந்து அவங்க திருப்பி வந்துட்டாங்கன்ட்டு. ஆனால் வந்து லைட்டாக அவங்க மனசில் வந்து ஒரு வேளை இவனுக்கு நம்ம மேலே அன்பு இல்லையோ, நம்ம தான் ஒருதலை காதலில் சுற்றிட்டு இருக்கோமோ அப்படின்னு யோசிக்க போகிறாங்க. இது கொஞ்சம் டேஞ்சரஸ். அதுக்கு முன்னாடியே கதிர் தன்னுடைய மனசில் இருக்கிறத சொல்லிடுறது பெட்டர். அது சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்படி சொன்னால் இப்படி கதையை கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இழுத்து அதை ஒரு வித்தியாசமாக தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், அதே சமயத்தை பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது இந்த ஜோடி. இதுக்கு நடுவில் அந்த தங்கமயில் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையாங்கிறத ரொம்ப நாளாக இழுத்துட்டே போகிறாங்க. அதையும் போட்டு உடப்பாங்களாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போதைக்கு இந்த சீரியல் போகிற போக்கில் இப்போ வந்து கதிர்ராஜியை பிரிக்க நினைக்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லிட்டு நீங்கள் பார்க்குற சீரியல்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்படியே Idam Porul சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.